Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் மண் சட்டியில் சிறுகீரை பருப்பு கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல 1/4 கப்பு துவரம்பருப்பு எடுத்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. பருப்பை நல்லா கழுவிக்கிறேங்க. அடுத்து இந்த ரெசிபி மண் சட்டியில் செய்ய போகிறேன். மண் சட்டியில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கழுவுன பருப்பை சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிறேங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா வேக விடுங்க. வேணும்னா குக்கரில் கூட வேக வச்சுக்கலாம் பருப்பை. அடுத்து பாதி வெந்ததுக்கப்புறம் 3 பல்லு பூண்டு, 10 சின்ன வெங்காயம், காரத்துக்கு 2 பச்சை மிளகா, ஒரு மீடியம் சைஸு தக்காளியை குட்டியாக கட் பண்ணி சேர்த்து வேக விடுங்க. இது எல்லாமே சேர்த்து குக்கரில் வேக விட்டுக்கலாம். வேணும்னா நான் மண் சட்டியில் நல்லா வெந்ததுக்கப்புறம் இது கூட இந்த கடையலுக்கு சிறுகீரை எடுத்திருக்கேன். சிறுகீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணதை இது கூட சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வேக விடுங்க. நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கிறங்க. ஃபைனலாக உப்பு சேர்த்தா தான் கடுக்காது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மத்து இருந்துச்சுன்னா மண் சட்டியை இறக்கி ஒரு மேட்டில் வச்சுட்டு காலில் நல்லா அழுத்தம் கொடுத்துட்டு இந்த மாதிரி கடைஞ்சோம்னா சூப்பராக கடையல் ரெடி ஆயிரும். சப்போஸ் மத்து இல்லட்டினா குண்டு கரண்டியை வச்சு அழுத்தம் கொடுத்து நல்லா கிண்டுனாவே மசிஞ்சிரும். இதுக்கு தாளிப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் 1/2 ஸ்பூன், காய்ந்த மிளகா உங்களுக்கு காரத்துக்கு எந்த அளவோ, பூண்டு 2 பல்ல தட்டிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு 5 சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதங்கும் போதே நல்ல வாசனை வரும். இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் இந்த தாளிப்பை அந்த கடையிலோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி சூடான சாதத்தோட நெய் போட்டு இந்த கீரை கடையிலையும் சேர்த்து சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் Nithilam சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. Thank you for வாட்சிங்.